ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, நாளை இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. நீ துக்கப்படுவதால் எதுவும் உடனடியாக மாறப்போவதில்லை. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் இன்பமல்ல. துன்பம் என்று நீ வருந்துவதும் நிலையானதும் அல்ல. ஆகவே நீ கால் வைக்கும் எல்லா தீய நிகழ்வுகளும் உன்னை காத்து வருவது இந்த முருகப்பெருமான் நான் தானே. இன்னமும் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கிறேன் என்கிறாய். உன் இரக்க குணமும் இந்த நிலையிலும் பிறர் கஷ்டப்படுவதை காண சகிக்காத மனம், நீதி நேர்மையை பின்பற்றி செயல்பட வேண்டும் என்று நினைத்து அதன்படி நடந்து வந்ததால் தான் நான் கஷ்டப்படுகிறேன் என்று நீ நினைக்கிறாய். என் செல்ல குழந்தையே, என் பிள்ளைக்கு நானே தீங்கு செய்து விடுவேனா என்ன? எப்போதும் தேவையில்லாத விஷயங்களை யோசித்து கொண்டு நிம்மதியை தொலைத்து விட்டாய். ஒரு நொடி கூட உன்னை விட்டு பிரிய வேண்டும் என்று நான் நினைத்ததில்லை. ஆனால் நீயோ இந்த முருகப்பெருமான் என்னை சோதித்து கொண்டே இருக்கிறார், என்னை அவருக்கு பிடிக்கவில்லை என்று நீயே கற்பனை செய்து கொள்கிறாய். தன் பிள்ளைகளை உயர்த்துவதுதானே தந்தையின் கடமை. அதைத்தான் நானும் செய்து வருகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைவருக்கும் கஷ்டங்கள் வருவது இயற்கைதான். அதிலிருந்து தப்பிக்க தெரிந்தவர்கள் தூய்மையான பக்தி மூலம் விதியை மாற்றிக்கொண்டு வாழ்க்கையில் உயர்கிறார்கள். அதே சமயத்தில் தப்பிக்க தெரியாதவர்கள் விதிவசத்தால் சிக்கிக்கொண்டு தோற்று போகிறார்கள். இனி நீதான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனிடம் சென்று தப்பித்துக் கொள்கிறாயா அல்லது விதியுடன் சென்று மாட்டிக்கொள்ளப் போகிறாயா என்று உன் மனதில் தேவையற்ற எண்ணங்கள் வந்தால் அதை எல்லாவற்றையும் மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அப்பொழுதுதான் உன் லட்சியத்தை பற்றி நீ அழகாக சிந்திக்க முடியும். புரிகிறதா? இதோ இந்த முருகப்பெருமான் உன்னுடன் கைபிடித்து நடப்பதும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன் ஆழ் மனதில் அறிவுறுத்தி கொண்டு இருப்பதை நீ உணர்கிறாயா? இந்த ஒரு நல்லதொரு வித்தியாசத்தை நீ உணர்கிறாய் என்றால் இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னை நம்பி வருபவர்கள் யாரும் மனக்குறையுடன் திரும்பி செல்வதில்லை. என் மீது நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இரு. உறுதியான நம்பிக்கையோடு யார் யார் எல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் காட்சியளிப்பேன்.
அதாவது விஸ்வரூபம் எடுத்து ஒளியோடு உருவம் தெரிவது அல்ல. என்னை சந்திக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் எந்த ரூபத்திலும் வருவேன். சிறுவனாகவும் நண்பராகவாகவோ அல்லது முதியவராகவோ வந்து சந்திப்பேன். எங்கே முழுமையான நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே நான் பிரசன்னமாகிறேன். புரிகிறதா? என் அன்பும் அரவணைப்பும் ஆசீர்வாதங்களும் பெற்று நல்ல ஆரோக்கியத்துடன் நிறைவாக வாழப்போகிறாய். கவலைப்படாதே. இனியும் நீ கண்ணீர் சிந்த தேவையே இல்லை. இந்த முருகப்பெருமானிடம் கேட்ட அனைத்தும் எந்தவித குறையும் இல்லாமல் முழுமையாக வந்து சேரும். அதற்கு நான் முழுமையான பொறுப்பு. அதற்கு நான் பக்கபலமாகவும் நான் இருப்பேன். மனம் போல வாழ்க்கை அமையப் போகிறது. உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்தது. என் நெற்றியை தொட்ட நேரத்தில் உன் தடைகளை எல்லாம் தகர்த்து விட்டேன். என்னுடைய வேலை தொட்ட நேரத்தில் உனக்கான புதிய வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டேன். கவலைப்படாதே. இந்த முருகப்பெருமான் இருக்கும் பட்சத்தில் நீ எந்த ஒரு கவலையும் பட தேவையில்லை. நீ தைரியமாக உன் வாழ்க்கையில் நீ உன் பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. பிறகு நல்லதொரு இரட்டிப்பான மகிழ்ச்சி காத்திருக்கிறது. நாளைய பொழுது உனக்கான நல்ல பொழுதாகத்தான் விடியும். கேட்டு சந்தோஷமாக, நான் சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. மன அமைதி என்கிற வார்த்தை உனக்கான வசப்பட்டால் போதும். எதிலும் எங்கும் வெற்றியேதான். ஆனால் அனைவருக்கும் எளிதாக அது வாய்ப்பதில்லை. பரபரப்பான மனம் கொண்ட ஒருவரை விட மன அமைதி உள்ளவர் சிறப்பாக சந்திப்பார் அந்த மன அமைதியை. அதே சமயத்தில் வாழ்க்கையை வீணாக்க வேண்டாம். வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமானால் முதலில் உனது முன்னுரிமைகளை நிர்ணயித்துக்கொள். உனக்கு எது வேண்டாம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டாம். நீ எப்படி இருக்க விரும்புகிறாய் என்று மட்டும் பார். அதனை நோக்கி வேலை செய்து கொண்டே இரு. உனது திறமை, தகுதி, நீ வாழும் சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல நிலைமை வழிக்கு வரும். அந்த நேரத்தில் எந்த விதமான வீட்டில் வாழ வேண்டும், எந்த விதமான செயல் செய்ய வேண்டும் என்று நினைப்பதை விட்டுவிட்டு நான் மற்றவர்களுக்கு உதவும் நோக்கத்தில் இருக்க விரும்புகிறேன், நலமாக மகிழ்ச்சியாக வாழ விரும்புகிறேன் என்று சொல்லத் தொடங்கு என் செல்லமே. மற்ற செயல்கள் இதை சுற்றி தானாக சீரடையும். நீ அன்றாடம் பத்து மைல் நடக்கலாம். ஏன் ஒரு விலை உயர்ந்த கார் வைத்திருக்கலாம், அல்லது ஒரு சைக்கிளில் கூட நீ வலம் வரலாம். அதுவல்ல முக்கியம். உனது வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வது, அது ஒவ்வொரு அம்சத்தையும் அனுபவித்து அதுதான் முக்கியம் இல்லையா என் செல்லமே? மற்ற செயல்கள் எல்லாம் வசதிக்காக நாம் செய்து கொள்ளும் ஏற்பாடுகள் மட்டும்தான். இன்னொருவரை விட நன்றாக வாழ்வதே நல்வாழ்வு என்று அதை பற்றி புரிந்து கொள்ளாதவர்கள் பலர் நினைக்கிறார்கள்.
இன்னொருவரை விட நன்றாக இருக்க வேண்டும் என்று விரும்புவது நல்வாழ்வு அல்ல. அது ஒரு கொடிய நோய். உலகை இந்த நோய் மோசமாக பிடித்துள்ளது. வேறு யாரும் வைத்துக்கொள்ள முடியாது என்பதற்காகவே பல பொருட்களை வைத்து மக் வைத்துக்கொள்ள மக்கள் விரும்புகின்றார்கள். இந்த பிரபஞ்சத்தில் இருப்பதிலே பெரிய வைரம் உனக்கு கிடைக்கிறது என்று வைத்துக்கொள். எதுவும் தெரியாமல் அதை பார்த்தால் அது வெறும் கல். ஆனால் சந்தையிலோ அதை அதற்கு தெரிந்தோ தெரியாமலோ ஏகப்பட்ட கிராக்கி ஏற்படுத்தி விட்டோம், மதிப்பு கொடுத்து விட்டோம். தெருவில் கிடக்கும் ஒரு சாதாரண கருங்கல்லை நீங்கள் கவனமாக பார்த்தால் அதுவும் அழகாகத்தானே இருக்கிறது. நிறைய கிடைப்பதால் அதற்கு மதிப்பு இல்லாமல் போய்விட்டது. உலகில் மிக குறைவான எண்ணிக்கையிலேயே எண்ணிக்கையிலேயே வைரங்கள் கிடைக்கின்றன. எல்லோரும் வாங்கவும் முடியாது. ஆனால் அதை கழுத்தில், காதில், மூக்கில் அணிந்து கொள்கிறார்கள். அது அழகாக இருப்பதால் அல்ல என்பதே யதார்த்தமான உண்மை. வாழ்க்கை குறித்த தவறான கருத்துக்களால் மனித வாழ்வு விஷமாகிக் கொண்டிருக்கிறது. இன்னொருவரை இன்னொருவரை விட நன்றாக இருக்க முயற்சி செய்து பலர் தங்களையே தாங்கள் அழித்துக் கொள்கின்றனர். இன்னொருவரை விட நன்றாக காட்சியளிக்க வேண்டும் என்பதற்காக எத்தனையோ மனிதர்கள் தங்கள் வாழ்வை வீணாக்கி இருக்கிறார்கள். ஆகவே உனது வாழ்க்கை அப்படி வீணாக்க வேண்டாம். இன்னொருவரை விட நன்றாக இருக்க வேண்டும் என்பதை நினைத்து கொண்டிருந்தால் உனது முழு திறன் மலராது. வாழ்க்கையில் உனக்கு எது முன்னுரிமை என்று உறுதி செய்து கொண்ட பின் அதனை விட்டுவிடு. ஆம், உனது முழு திறனோடு என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய். என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நிச்சயமாக ரெட்டிப்பு மகிழ்ச்சி நாளை காலை காத்திருக்கிறது உனக்காக. எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.